அன்பு பரிசுத்த பிதாவே, இந்த நாளில் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். இந்த நாளில் கர்த்தாவே, குறிப்பாக எந்தெந்த குடும்பத்தில் கண்ணீரோடு வேதனையோடு தங்கள் பிள்ளைகளை குறித்து கவலையோடு இருக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்காகவும் பாதத்தில் வருகிறேன். தகப்பனே, இரக்கம் செய்கிற தகப்பன், மனதிறங்குகிற தகப்பன், இந்த நாளில் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவீராக. எந்தெந்த வீட்டுக்குள்ள கண்ணீரோடு வேதனையோடு கர்த்தாவே தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து கவலையோடு இருக்கிறார்களோ, கண்ணீரோடு இருக்கிறார்களோ, அப்பா இது வழி ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி இருக்கிறார்களோ, அந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றின் மீது அப்பா இப்பொழுதே உம்முடைய நன்மையை கட்டவிழ்க்கிட்டு ஜெபிக்கிறேன். குறிப்பாக அப்பா எந்தெந்த குடும்ப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தகப்பனே திருமணமாகாதபடி காத்திருக்கிறார்களோ, அந்த திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ, எவ்வளவுதான் முயற்சி செய்தும் காரியம் வாய்க்கவில்லையோ, கர்த்தாவே நீ நியமித்த வாழ்க்கை துணைகளை கர்த்தாவே உன் பிள்ளைகளை தேடி அனுப்புவீராக. உன் பிள்ளைகளுடைய கண்கள் காண கர்த்தர் கிருபை செய்வீராக. குறிப்பாக உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக இருக்கிற தடை செய்கிற எல்லா அந்தகாரத்தினுடைய ஆவிகளையும் நான் கடிந்து கட்டுகிறேன். வானவனிலே கிரியை செய்கிற பொல்லாத தீமையின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கட்டுகிறேன். பொல்லாத மனிதர்களால், சத்ருவினால் ஏவப்பட்ட மனிதர்களால் ஏவப்பட்ட தீமையின் சூழ்ச்சிகளும் பிள்ளைகளுடைய வீட்டை விட்டு வெளியேறுவதாக, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதாக என்று கட்டளையிடுகிறேன். குறிப்பாக தகப்பனே, தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக என்னிடத்தில் எதுவும் இல்லையே என்று கவலைப்படுகிற அந்த பெற்றோருடைய கரங்களை ஆசீர்வதிக்கப்படுவதாக. கர்த்தாவே தகப்பனே, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு தேவையான சகலவற்றையும் செய்யக்கூடிய சகல தேவைகளும் உம் அந்த பெற்றோருடைய கரங்களில் கர்த்தாவே உம்மிடத்திலிருந்து அது உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். பரத்திலிருந்து பிள்ளைகளுக்குரிய ஒத்தாசை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. உம்மையே நோக்கி இரவும் பகலும் நோக்கி கூப்பிடுகிற உம் பிள்ளைகளுடைய காரியத்தில் கர்த்தர் இரக்கம் செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அப்பா நீர் மனதிறங்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். குறிப்பாக தங்கள் திருமண காரியத்தை ஆயத்தப்படுத்தின பின்பும் எனக்கு இந்த கணம் பணம் கிடைக்கவில்லையே, இந்த காரியம் இல்லையே, நான் வெக்கப்பட்டு போடுவேன் என்று காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இயேசுவின் நாமத்தில் அப்பா அவர்கள் பயப்படுகிற காரியம் நடப்பதில்லை என்று கட்டளையிடுகிறேன். எந்தெந்த குடும்பத்தில் இப்படிப்பட்ட பயங்கள் இருக்கிறதோ அந்த பயத்தின் ஆவியை கடிந்து கட்டுகிறேன். கர்த்தாவே, அவர்கள் பயப்படுகிற காரியம் மாறுதலாய் முடிவதாக, அவர்களுடைய காரியம் நன்மையாய் முடிவதாக, அவர்களுடைய காரியம் ஆசீர்வாதமாய் முடிவதாக என்று ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே தகப்பனே, மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் இந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய வீட்டிலும் தொழி தொனிப்பதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதென்று சொல்லி ஆனந்த களிப்பின் சத்தம் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன் ஐயா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகள் வெக்கப்பட்டு போவதில்லை என்று கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.